ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து TNPSC group four எக்ஸாமுக்கான one eighty days study பிளானை நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரை பற்றிய குறிப்புகள். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அப்படிங்கிற டாபிக் வந்து எதில் வரும்னா தமிழ்நாட்டின் பெண்களினுடைய சிறப்புகள் அப்படிங்கிற தலைப்பில் வரக்கூடிய பாடம் தான் இது. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரை பற்றிய கேள்வி இல்லாத வினாத்தாள்களே கிடையாது அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் வருஷமாட்டே இவரை பற்றிய கேள்விகள் நிறையவே இடம் பிடிச்சிருக்கு. முதல்ல இவர் வந்து எப்போ பிறந்தாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எப்போ பிறந்தாருன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு திருவாரூரில் பிறந்தார். இதில் நான் சொல்ல போகிற எல்லா பாயிண்ட்டுமே இம்பார்ட்டன்ட் தான். இதில் வந்து எதையுமே நம்ம வந்து வேண்டாம் அப்படிங்கிற பாயிண்டே கிடையாது. எல்லாமே தேவையான பாயிண்ட்டு தான். exam பாயிண்ட் ஆஃப் வியூவில் எடுக்கப்பட்ட பாயிண்ட்ஸ். இவர் வந்து திருவாரூரில் பிறந்தார். ஆனால் இவருக்கு ஏன் மூவலூர் அப்படிங்கிற பேர் வந்து முன்னாடி வந்ததுன்னா, மயிலாடுதுறை அருகே மூவலூர் அப்படிங்கிற கிராமத்தில் தான் இவர் வந்து வளர்ந்தார். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திருவாரூரில் பிறந்தார். மயிலாடுதுறைக்கு அருகே மூவலூர் என்ற கிராமத்தில் வளர்ந்தார். இவர் எந்த ஆண்டு இறந்தார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு இறந்தார். இவர் அந்த நாளும் மாதமும் பார்க்கும்போது ஜூன் மாதம் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தான் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் மறைந்தார். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரினுடைய ஒரு சிறப்பு பெயர் என்னன்னா தமிழ்நாட்டின் அன்னிபெசன்ட். தமிழ்நாட்டின் அன்னிபெசன்ட் என்று வழங்கப்பட்டவர் யாருன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏற்கனவே tnpsc எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அவ்வாறு அழைத்தவர் யாருன்னா அறிஞர் அண்ணா என்று சொல்லக்கூடிய அண்ணாதுரை அவர்கள் தான் இவரை வந்து தமிழ்நாட்டின் அன்னிபெசன்ட் என்று அழைத்தார். இவரை இவருடைய தாயார் என்ன பண்ணிட்டாருன்னா ஐந்து வயதாக இருக்கும்போதே பத்து ரூபாய்க்கு ஒரு தேவதாசி ஒருவரிடம் இவரை விற்றுவிட்டார். அதனால் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகி இவர் இசை மற்றும் நடனத்தை கற்றார். இசை மற்றும் நடனத்தை கற்றார். யார் மூலமாக கற்றாருன்னா சுயம்பு என்பவர் தான் இவருக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர். அந்த ஆசிரியரையே அவர் திருமணமும் பிற்காலத்தில் திருமணமும் செய்து கொண்டார். தன் தனக்கு இசை மற்றும் நாட்டியத்தை கற்றுத்தந்த சுயம்பு என்பவரையே மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திருமணம் செய்து கொண்டார்.
அடுத்தது இவர் வந்து ஒரு புதினத்தை எழுதியிருக்காரு. அவருடைய சுயசரிதை புதினம் தான். அதாவது மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவருடைய வாழ்க்கை வரலாற்றையே சுயசரிதையாக புதினமாக எழுதியிருக்கிறார். அந்த நூலுக்கு என்ன பேருனா தாசிகளின் மோசவலை. தாசிகளின் மோசவலை அல்லது மதிப்பெற்ற மைனர். தாசிகளின் மோசவலை அல்லது மதிப்பெற்ற மைனர் அப்படிங்கிற நூலை தான் இவர் வந்து எழுதியிருப்பார். இது ஒரு புதினம், அவருடைய சுயசரிதை நூலும் கூட. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு இவர் வந்து இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டார். இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ஒரு பெண்கள் கூட கிடையாது, ஆனால் இவர் மட்டும்தான் தைரியமாக அந்த போராட்டத்தில் ஈடுபட்டார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்ட முதல் பெண்மணியும் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள்தான். அந்த நேரத்தில் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் நம்ம ஏற்கனவே அந்த நிறைய வீடியோஸில் நம்ம பார்த்துருப்போம். பெரியார் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் மூலமாக சிறையில் இருந்தார். அப்போ முப்பத்தி ஏழுலேயே இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து தொடங்கியது. ஆனால் பெரியார் வந்து சிறையில் இருந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு. இந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் மூலமாக உறையூரிலிருந்து சென்னை வரைக்கும் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு நாட்கள் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு நாட்கள் உறையூரிலிருந்து சென்னை வரைக்கும் நடைப்பயணம் மேற்கொண்டார். அது மொத்த தூரம் எவ்வளவுனா ஐநூற்றி எழுபத்தி ஏழு மைல். நாற்பத்தி ரெண்டு நாட்கள் ஐநூற்றி எழுபத்தி ஏழு மைல் உறையூரிலிருந்து சென்னை வரை மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்காக நடைபயணம் மேற்கொண்டார். அவ்வாறு நடைபயணம் மேற்கொள்ளும் போது நிறைய பொதுக்கூட்டங்களிலையும் பேசியிருக்காரு. அது மொத்த பொதுக்கூட்டங்களினுடைய எண்ணிக்கை வந்து எண்பத்தி ஏழு பொதுக்கூட்டங்கள். மொத்தம் நாற்பத்தி ரெண்டு நாட்கள் எண்பத்தி ஏழு பொதுக்கூட்டங்கள், ஐநூற்றி எழுபத்தி ஏழு மைல் தூரம் நடைப்பயணம் உறையூரிலிருந்து சென்னை வரை. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இவர் முதல் முதல்ல பங்கேற்ற ஒரு முக்கியமான சம்பவம் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மயிலாடுதுறை, மயிலாடுதுறையில தானே அவர் வளர்ந்தார். அந்த மயிலாடுதுறையில தேவதாசிக்கு எதிரான எதிர்ப்பு போராட்டத்தை ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் மயிலாடுதுறையில் தேவதாசிக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மயிலாடுதுறையில், அதே மயிலாடுதுறை அவர் வளர்ந்த இடத்துல இசை வேளாளர் மாநாட்டை கூட்டினார். இசை வேளாளர் மாநாட்டை கூட்டினார். ஏன்னா இசை மற்றும் நாட்டியத்தை சுயம்பு என்பவரின் மூலமாக கற்றுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மயிலாடுதுறையில் இசை வேளாளர் மாநாட்டை கூட்டினார்.
அடுத்தது இவர் வந்து காந்தியினுடைய கட்டளை என்னன்னா, காந்தியத்தை ஏற்போர் குடிசைகளில் வாழ வேண்டும் என்பதுதான் காந்தியினுடைய கட்டளை. அந்த கட்டளையை ஏற்று இவர் தன்னுடைய ஓட்டு வீட்டிலிருந்து மாறி குடிசை வீட்டுக்கு மாற்றிக்கொண்டார். காந்தியத்தை ஏற்போர் வந்து குடிசை வீடுகளில் தான் வாழ வேண்டும் என்ற காந்தியினுடைய கட்டளையினை ஏற்றுக்கொண்டு ஓட்டு வீட்டிலிருந்து தன்னுடைய வீட்டினை குடிசை வீடாக மாற்றிக்கொண்டார். அந்த வீட்டிற்கு முன்பு ஒரு வாசகத்தையும் அவர் எழுதியிருப்பார். என்ன வாசகம்னா, கதர் அணிந்தவர்கள் மட்டுமே உள்ளே வர முடியும், கதர் அணிந்தவர்கள் மட்டுமே உள்ளே வரவும் அப்படிங்கிற வாசகத்தையும் அவர் வந்து முன்னே எழுதி வச்சிருப்பார். இவர் வந்து இரண்டாவது வட்டமேசை மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டுக்கு பிறகு, இரண்டாவது வட்டமேசை மாநாட்டுக்கு பிறகு காந்தியடிகள் வந்து கைது செய்யப்பட்டிருப்பார். அந்த காந்தியடிகளினுடைய கைதினை எதிர்த்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் மூவர்ண கொடியையே தன்னுடைய ஆடையாக உடுத்தி கொண்டார். மூவர்ண கொடியையே தன்னுடைய ஆடையாக உடுத்தி கொண்டார். எந்த மா மாநாட்டுக்கு பிறகுனா இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டுக்கு பிறகு. அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. அடுத்ததாக இவர் வந்து இறந்தார் எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இவர் இறந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு அரசு இவருடைய பெயரில், அதாவது மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண உதவி திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை தொடங்கியது. அதன்படி எட்டாம் வகுப்பு முடித்த பெண்கள், அதுவும் ஏழை பெண்களுக்கு திருமண நிதி உதவி திட்டம். இது வந்து எட்டாம் வகுப்பு முடித்த ஏழை பெண்களுக்கு திருமண நிதி உதவி திட்டம், இதுதான் அந்த திட்டம். அதன்படி அந்த திருமணத்திற்காக ஐயாயிரம் ரூபாய் ஏழை பெண்களுக்கு வழங்கப்பட்டது. எந்த ஆண்டு தொடங்கப்பட்ட திட்டம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட திட்டம். அதன் பிறகு இந்த திட்டமானது பல்வேறு வளர்ச்சி பெற்று ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐயாயிரம் ரூபாயானது இருபத்தி ஐயாயிரம் ரூபாயாக உயர்த்தி அளிக்கப்பட்டது. அதுவே இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஐம்பதாயிரம் ரூபாயும் நான்கு கிராம் தங்கமும், அதாவது தாலிக்கு தங்கம் அப்படிங்கிற திட்டமாட்டு அது வளர்ந்தது. அடுத்ததாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஐம்பதாயிரம் ரூபாயும் கூடவே எட்டு கிராம் தங்கமும் அந்த ஏழை பெண்களுக்கு வழங்கப்பட்டது. ஃபஸ்ட்டு தொடங்கப்பட்ட திட்டம் என்னன்னா திருமண மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திருமண உதவி திட்டம், மொத்தம் ஐயாயிரம் ரூபாய்.
எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. அதுவே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஐம்பதாயிரம் ரூபாயும் நான்கு கிராம் தங்கமும், அடுத்ததாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஐம்பதாயிரம் ரூபாயும் எட்டு கிராம் தங்கமும் வழங்கப்பட்டது. அடுத்ததாக இந்த இந்த திட்டம்தான் பல்வேறு வளர்ச்சி பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டமாக மாற்றமடைந்தது. உயர்கல்வி உறுதி திட்டம், அதன்படி இதோட பெயர் என்னன்னா புதுமை பெண்கள் திட்டம், புதுமை பெண் திட்டம். அதன்படி அரசு பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்த பெண்களுக்கு உயர்கல்வி, பெண்கள் வந்து உயர்கல்வி நிறுவனத்தில் வந்து படிக்க செல்லும் போது அவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படுகிறது. மாதம் ஆயிரம் ரூபாய். அதாவது மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திருமண உதவி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது தான் மாற்றமடைந்து மாற்றமடைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உயர்கல்வி உறுதி திட்டமான புதுமை பெண் திட்டமாக வளர்ச்சியடைந்தது. அவ்வளோதான் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரினுடைய முக்கிய குறிப்புகள் இவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.